கோவை மாணவி உருவாக்கிய வைப்ரன்ஸ் ஹப் மாணவர்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட புதுமையான இணையதளம். கோவை மணியக்காரன் பாளையத்தைச் சேர்ந்த சிவராம் என்பவரின் மகள் ரிதன்யா சிவராம். இவருக்கு வயது பதினேழு. தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் ஆரோக்கிய வாழ்வை ஒருங்கிணைக்கும் புதிய முயற்சியாக Vibrance Hub W W W dot vibrance hub dot O R G என்ற இணையதளம் மற்றும் மொபைல் ஆப்பை உருவாக்கியுள்ளார். இந்த தளம் மாணவர்கள் திட்ட அடிப்படையிலான கற்றல் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவ ரீதியாக கற்க உதவுகிறது. ரிதன்யா கூறுகையில், செயற்கை நுண்ணறிவு காலத்தில் தகவல்கள் அனைவருக்கும் எளிதாக கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை சிந்தித்து படைப்பாற்றலாக மாற்றும் வழிகாட்டி தேவைப்படுகிறது. அதற்காகவே வைப்ரன்ஸ் ஹப் உருவாக்கப்பட்டது என்றார். பாரம்பரிய கல்வி மாணவர்களை தகவல் கற்றுக்கொள்ள வைக்கிறது. ஆனால் மேக்கர் கல்வி அவர்களை சிந்திக்கவும் உருவாக்கவும் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக சொல்வதென்றால், ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போல மாணவர்கள் புத்தக அறிவோடு மட்டுமல்லாமல் செயலில் அதை வெளிப்படுத்த வேண்டும். அதற்கான தளம்தான் வைப்ரன்ஸ் ஹப் என்றார். இதில் மாணவர்கள் தங்கள் திட்டங்களுடன் சேர்ந்து தூக்கம், மன அழுத்தம், எண்ணப்பதிவுகள் போன்றவற்றையும் பதிவு செய்யலாம். தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. அந்த திட்டத்திற்கான தொழில்நுட்ப அடித்தளத்தை அமைக்கிறது வைப்ரன்ஸ் ஹப் என ரிதன்யா தெரிவித்தார். மாணவர்கள் நீண்ட காலம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் படைப்பாற்றலுடன் செயல்பட வைக்கும் சமூகத்தை உருவாக்குவதே எங்கள் நோக்கம் என்றும் கூறினார். இந்த தளம் மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது என்றார்.